அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். அங்கையில் ஐவிரல் அஞ்செழுத்து, இறப்பவர்க்கு ஈய வைத்தார், ஈபவர்க்கு அருளும் வைத்தார், அப்பாலும் அடிசார்ந்தார் அடியார்க்கும் அடியேன், காதலர்க்கு எய்ப்பினில் வைப்பு வாழ்க, மன்னுக தில்லை வளர்க நம்பக்தர்கள் வஞ்சகர் போயகல, கைச்சாலும் சிறுகதலி இலைவேம்பும் கரிகொள்வார், நன்றே நினைமின் நமனில்லை பின்னைக்காம் எம்பெருமான் பேர், வையகம் நெடுக மாமழை மன்னுக மெய்விரும்பிய அன்பர் விளங்குக, சைவ நன்னெறித்தாம் தழைத்து ஓங்குக, தெய்வ வெண் திருநீறு சிறக்கவே. தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சை அவிழ்ப்பார்கள், பின்னை வினையை பிடித்து பிசைவார்கள் சென்னையில் வைத்த சிவனருளாலே. திருவாசகத்தில் புணர்ச்சிப்பத்து என்ற தலைப்பில் திருப்பெருந்துறையில் அருளியது. மாணிக்கவாசகர் திருவாசகத்தில், அதாவது சிவபெருமானே தன் கரம் வருந்தி எழுதிய நூல் thiruvasagam. மதுரை சோமசுந்தர கடவுள் அந்த 11ஆம் திருமுறையில் மதிமலி புரிசை மாலக்கூடல் பாடினார் இல்லையா? ஒரே ஒரு பாட்டு. சுவாமி 27 திருமுறை ஆசிரியரில் ஒரு ஆசிரியர் அந்த திருவாசகத்தில் அந்த புணர்ச்சி பத்தில் திருப்பெருந்துறையில் அருளியது. நெல்லிக்கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை, இந்த ரெண்டு வரிக்கு சற்று நம்ம சிந்திப்போம். நெல்லிக்கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை, அதாவது கனியில் சிறந்தது நெல்லிக்கனி என்று சொல்லுவார்கள். திருவாசகத்தில் அந்த நெல்லிக்கனியை பற்றி முதல்லயே அந்த வரியில் பாருங்க, தேன் பால் அமிர்தம், நெல்லிக்கனியை சிறப்பாக சொல்கிறார். கனியில் சிறந்தது நெல்லிக்கனி, பூவில் சிறந்தது தாமரை, இலையில் சிறந்தது வில்வம் என்று சொல்லுவார்கள். வாதம் பண்ணக்கூடாது. அதாவது மற்ற கனியெல்லாம் சிறப்பு இல்லையா அப்படின்னு வாதம் பண்ணக்கூடாது. அதாவது கனியில் சிறந்தது நெல்லிக்கனி, இலையில் சிறந்தது வில்வம். இப்போ நம்ம சுவாமிக்கு வில்வ இலையில் வந்து பாதத்தில் வச்சு வணங்குறோம் இல்லையா? தாமரை பூவினுடைய ஒரு சிறப்பு இருக்குது இல்லையா? அதுபோல் கனியில் சிறந்தது நெல்லிக்கனி, பூவில் சிறந்தது தாமரை பூ, இலையில் சிறந்தது வில்வ இலை.
அதாவது நெல்லிக்காய் என்பது நெல்லிக்கனியாக மாறுது இல்லையா? நெல்லிக்கான்னு சொல்லுவோம், நெல்லிக்கனின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம திரிபலா செய்யத்தில் முதல் அந்த முக்கியமான ஒரு மூலப்பொருள் என்ன? முக்கியமான மூலப்பொருள் நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய். இந்த மூணு வந்து திரிபலா அப்படின்னு சொல்லுவாங்க மருத்துவத்துறையில். இந்த மருத்துவத்துறையில் இது இந்த நெல்லிக்கனியை வந்து முதன்மையாக பேசுவாங்க, அதாவது செயல்பாட்டுக்கு கொண்டு வருவாங்க. ஒரு சில உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் அந்த திரிபலாவை கொடுத்து சரி செய்வது. அதாவது உடம்பு சுத்தம் பண்ணுறதுக்கும் அது தேவைப்படுது. சரி, உடம்புல இந்த ஊன் உடம்புல எதுனா நோய் இருந்தால் அந்த நோயை நீக்குவதற்கும் அந்த திரிபலா பயன்படுகிறது. சரி, நோயே வராமல் இருக்கிறதுக்கு, இந்த ஊன் உடம்பில் நோயே வராமல் இருப்பதற்கு அது வந்து பயன்படுகிறது. எது பயன்படுகிறது? அந்த அந்த நெல்லிக்கனி என்பது, இது திரிபலா என்பது அது பயன்படுது. எத்தனை பயன்படுது பாருங்க. நம்ம உடம்பை வந்து இந்த ஊன் உடம்பை சுத்தம் செய்வதற்கும், அதுக்கு பிறகு வந்து உடம்புல ஒரு சில குறைபாடுகள் இருந்தால் அந்த குறைபாடு நீங்குவதற்கும் அந்த திரிபலா பயன்படுகிறது. அதை வந்து எப்படின்னாக்கா ஒரு நல்ல ஒரு அதாவது பொறுமையாக இருந்து, அது என்ன பொறுமையாக இருந்து கொஞ்சம் அதை எப்படி சொல்லலாம்னா ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, 48 நாள். அதுபோல் 5 மண்டல நாள் நம்ம வந்து அந்த திரிபலாவை பயன்படுத்தும் போது அதுக்கு முழு பலன் கிடைக்கும். அதாவது 8 மாத காலம் மருந்தும் விருந்தும் 3 நாள்னு சொல்லுவாங்க, சாதாரணமாக சொல்லுவாங்க. இது மருந்து, மருந்துக்கு மருந்து, உணவுக்கு உணவு. இது இந்த திரிபலா என்பது மருந்துக்கு மருந்து, உணவுக்கு உணவு. நம்ம வாழ்நாள் முழுமைக்கும் திரிபலாவை வந்து ஒரு 5 கிராம், ஒரு நாளைக்கு ஒரு 5 கிராம் போதும். நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய். அதாவது இஞ்சிக்கு புறநஞ்சு, கடுக்காய்க்கு அகநஞ்சுன்னு சொல்லுவாங்க. நம்ம இஞ்சிக்கு மேல் தோலை நீக்கிட்டு நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா? நம்ம சுக்கு இருக்குது இல்லையா, அந்த சுக்கு இஞ்சி, அந்த இஞ்சிக்கு புறநஞ்சு, இந்த கடுக்காய்க்கு அகநஞ்சு என்று சொல்லுவார்கள். அது அப்படின்னா உள்ளே இருக்கிற அந்த தேங்காய் ஓடு மாதிரி இருக்குது இல்லையா, கெட்டியான பொருள், அதை நீக்கிட்டு அந்த கடுக்காயை பயன்படுத்துவது, நெல்லிக்காயை பயன்படுத்துவது, தாண்டிக்காயை பயன்படுத்துவது எல்லாமே வந்து அந்த சதைப்பற்று, அந்த உள்ளே இருக்கிற தேங்காய் ஓடு மாதிரி இருக்குது, அது உள்ளே இருக்கிற பருப்பு, அதாவது அந்த விதை இருக்குது இல்லையா, அது மறுபடியும் வந்து அந்த தேங்காய் ஓடு மாதிரி இருப்பார், அதெல்லாம் தேவையில்லை. அந்த சதைப்பற்று நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய், அதாவது நெல்லி முள்ளி என்று சொல்லுவார்கள் நாட்டு மருந்து கடையில். நெல்லி முள்ளி அப்படி, அதாவது உலர்த்தியது, உப்பு போடாத அப்படியே உலர்த்திடுவாங்க நெல்லிக்காயை. நம்ம காட்டிலேருந்து நெல்லிக்காய் பறிச்சுன்னு வந்து அதை அப்படியே வெயிலில் உலர்த்திட்டாக்கா அது ஒரு வாரம் 10 நாளில் வந்து உலர்ந்து போயிடும். அதாவது நல்ல வெயில் காலத்தில், இப்போ மழை காலமாக இருந்தால் அது காளாம்பூச்சி போயிடும். நல்ல வெயில் காலம், அதாவது நம்ம கார்த்திகை மார்கழி மாதம், மார்கழி தை மாசி, அதாவது சிவராத்திரிக்குள்ளே நெல்லிக்கனி வந்து காட்டில் இருக்கிறதெல்லாம் வந்து அதுக்கு பருவ காலம் முடியும். நம்ம சிவராத்திரிக்குள்ளே அந்த நெல்லிக்கனியை நம்ம பறித்து அதை உலர்த்திடணும். ஏன்னா அந்த வெயில் வந்து அதுக்கு போதும். தை மாதம் மாசி மாதம்லாம் உயர்வான பொருள் நெல்லிக்கனி. அந்த நெல்லி முள்ளி, அதாவது பச்சை நெல்லிக்காய்க்கு, காட்டில் இருக்கிற பச்சை நெல்லிக்காய்க்கு என்ன சக்தி இருக்குதோ அது உலர்ந்த பிறகு கூட அந்த சக்தி வந்து அதில் உண்டு. இது அந்த நெல்லிக்கனியில், அதான் நெல்லி முள்ளின்னு சொல்லுவாங்க. அதாவது நெல்லிக்கனி, கடுக்கா, தாண்டிக்காய் இந்த மூணும் சேர்ந்து அந்த திரிபலாவை நம்ம தினமும் ஒரு 5 கிராம் நம்ம உள்ளுக்கு எடுத்துக்கும் போது தொடர்ச்சியாக பாருங்கள், இதில் வந்து உமிழ்நீர் கலந்து உள்ளே போகும்போது நமக்கு வந்து அதனுடைய ஆற்றல் வந்து இன்னும் அதிகமாகும். எப்படி தாய்ப்பால் குடிக்கும்போது குழந்தை வந்து உமிழ்நீர் கலந்து உள்ளே போகுது. திருமண வயதில் திருமணமாகி ஒரு பெண்ணுக்கு திருமண வயதில் திருமணமாகி அந்த திருமணத்துக்கு பிறகு கருவுற்று அந்த குழந்தையை பெற்றெடுத்த பிறகு தாய்ப்பால் கொடுக்குறாங்க இல்லையா? அந்த தாய்ப்பாலுடன் உடன் செல்லும் எது? உமிழ்நீர். அதனால தான் பாரு, கடவுள் படைப்பில் பிறந்த உடனே வந்து நமக்கு வந்து அந்த குழந்தைக்கு பல்லு இல்லை. ஏன்னா பல்லு அப்போ தேவையில்லை. 10 மாதத்தில் அந்த இணை உணவு கொடுக்கும்போது பல்லு தேவைப்படுது. கடவுள் படைப்பு பாருங்கள், எத்தனை எத்தனை எது எது எப்போ வரணுமோ அது அது அப்போ வருது இல்லையா? அந்த இணை உணவு தாய்ப்பால் போதாது, 10 மாதம் ஆச்சுனாக்கா இணை உணவு கொடுக்குறோம் குழந்தைக்கு. அப்போ வந்து 2 பல்லு, 4 பல்லு, 6 பல்லு, இப்படி அந்த மாதத்துக்கு மாதத்துக்கு அது வந்து அதிகப்படியாக அந்த பல் முளைச்சி அந்த பால் பல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா குழந்தைக்கு. அதுபோல் கடவுள் படைப்பில் அந்த அளவுக்கு வந்து நமக்கு அந்த இயற்கையினுடைய செயல்பாடு.
5 மண்டல நாள், அதாவது 48. அந்த 48 நாள் என்பது நமக்கு வரிசையாக இந்த 48 நாளுக்கும் பெரியவங்கெல்லாம் வந்து ஒரு நீதி வச்சிருக்கிறாங்க. அதாவது 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், 9 கிரகங்கள். மொத்தத்தை கூட்டினா உனக்கு 48 வந்துடும். 27, ஒரு 12, ஒரு 9. நட்சத்திரங்கள் 27, ராசிகள் 12, கிரகங்கள் 9, மொத்தம் 48 ஒரு மண்டலம் என்று நமக்கு பெரியவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த ஒரு மண்டல காலம், ஒரு சில நோய்க்கு வந்து ஒரு மண்டல காலம் போதும். ஒரு சில குறைபாடுகள் நீங்குவதற்கு 2 மண்டலம் 3 மண்டலம்னு சொல்லி கொடுப்பாங்க. நோயே இல்லைன்னாலும் நம்ம குறைஞ்சது ஒரு 5 மண்டலம். நோய் இருந்தால் தான் மருந்து சாப்பிடன்ற அவசியம் இல்லை. இதெல்லாம் வந்து மருந்துக்கு மருந்து, உணவுக்கு உணவு. இந்த நெல்லிக்கனியினுடைய சிறப்பெல்லாம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். பூரியா வரும் புண்ணியம் பொய் கெடும், கூரிதாய அறிவு கை கூடிடும், சீரியார் பயில் சேரையுள் செந்நெறி நாரிபாகன் தன்னாமம் நவிலவே. திருமுறையில் வந்து அந்த பூரியா வரும். எது பூரியா வரும்? அந்த நல்ல ஒரு செயல்பாடெல்லாம் நல்ல, அதாவது பூரியா என்றால் பெரியது ஆகுதல், அதாவது வளர்ச்சி அடைவது, புண்ணியம் வளர்ச்சி அடைவது. நமக்கு வந்து இப்போது சாதாரண புண்ணியமான செயல்பாடு செய்யும்போது அது மேலும் மேலும் அது வந்து வளர்ச்சி அடைவது. பாருங்கள், யாருக்குன்னா ஒரு விழா காலத்தில் இப்போ அன்னதானம் போடுறாங்கன்னா அந்த அன்னதானத்தை நம்ம துணையாக இருந்து அவங்க அந்த உணவு பரிமாறுவது, அவங்களுக்கு அந்த சாப்பிட்றவங்களுக்கு நம்ம உதவி செய்யும்போது என்ன ஆனந்தமாக இருக்குது. பசியோடு அவங்க சாப்பிட்றாங்கன்னா அவங்களுக்கு உணவு பரிமாறும்போது அந்த பரிமாறுற வேலையை நம்ம செய்யும்போது நமக்கு எவ்வளவு மனசுக்கு வந்து இதமாக ஆகுது. இந்த ஊன் உடம்புக்கு பசியாக இருக்கிறவங்க பசியாடுறாங்களே, அது வந்து ஒரு புண்ணியமான செயல்பாடு தானே. அந்த பசித்தவர்களுக்கு உணவு இடுவது என்பது, அவங்களுக்கு என்ன சாம்பார் வேணுமா, ரசம் வேணுமா, மோர் வேணுமா, தண்ணி வேணுமா, இதெல்லாம் வந்து அவங்க அமர்ந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கும்போது நமக்கு அந்த உதவியை நாம் செய்யும்போது அது வந்து ஒரு புண்ணியமான செயல் என்று அந்த சைவ உணவை அவங்க உண்றாங்க இல்லையா, சாப்பிட்றாங்க இல்லையா, அதுக்கு நம்மால் முடிஞ்ச ஒரு வேலையை நம்ம செய்யும்போது எவ்வளவு மனசு மகிழ்ச்சியாகுது. பொய் கெடும். இது அந்த புண்ணியமான செயல்பாடுகள் செய்யும்போது பொய் கெடும். அது என்ன பொய் கெடுவது?
கெட்டிக்காரன் புழுக்கு 8 நாளுன்னு சொல்லுவாங்க கிராமத்துங்களை சாதாரணமாக. நீ எவ்வளோதான் கெட்டிக்காரத்தனமாக பொய் சொன்னாலும் 8 நாளுக்கு மேலே பொய் சொல்ல முடியாது. நம்மளை பற்றி அவங்க என்ன நினைப்பாங்க? டே இவன் வாயை திறந்தா புழுகுடா, உள்ளங்காலேருந்து உச்சிந்தலை வரையும் புழுகுடா இவன் வந்து அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுவாங்க. ஏன்னா இந்த முற்ற மாடுங்கள்லாம் இருந்ததுனாக்கா, பசு மாடு இல்லை காளை மாடு முட்டுது இல்லையா, ஒரு சில மாடுங்க முட்டும். அந்த முற்ற மாடுக்கிட்ட அந்த அந்த மாடு பராமரிக்கிறவங்க கூட கொஞ்சம் விழிப்பாக இருப்பாங்க. கொஞ்சம் தொலைவாக இருக்கும்போது அதுக்கு பில்லு போட்டுருவாங்க. அதுக்கு பழக்கப்பட்ட ஆள் மட்டும்தான் அதுக்கு வந்து என்ன தண்ணி வைக்கிறதோ பில்லு போடுறதோ ஏதோ அந்த அதுக்கிட்ட வேலை வாங்குறதோ இதெல்லாம் வந்து அது புது ஆள் வந்து அது முற்ற மாடுடா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு அப்படிவாங்க, விழிப்பாக இரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் அந்த பொய்யான செயல்பாடுகள் செய்யும்போது நமக்கென்ற ஒரு மதிப்பு மரியாதை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூறிதாய அறிவு கை கூடிடும். ஆமாம், எப்படி அறிவு கை கூடிடும் என்றால் அந்த உயர்வான ஒரு அறிவு. இப்போது ஞானம் பொதுவானது, திருஞானம் உயர்வானது. எது திருஞானம்? இப்போ சிவகாமி ஆண்டையார் வந்து அந்த கரூர், நம்ம திருச்சி கரூர், அந்த கரூரில் அந்த யானை வந்து அந்த பூக்கூடையை சிதறடித்தது. அது அந்த வேலையை செஞ்சாக்கா இவருக்கு வந்து என்ன தோணுது? சுவாமிக்கு பூ, இது செடி கொடி மரம் தண்ணீர், மல்லி ரோஜா செடி, முல்லை கொடி, கொன்றை மரம், கொன்றை பூ மரத்தில் பூக்குது இல்லையா, தண்ணீரில் தாமரை பூக்கிறது. இந்த மாதிரி ஒரு 4 விதமான பூக்களை கொண்டு சிவகாமி ஆண்டையார் வயதான முதியவர் பூத்தொண்டு செய்கிறார் கரூரில். அங்கே வந்து அந்த யானை வந்து அந்த பூக்கூடையை நசுக்கி போட்டுட்டுருது, அந்த பூவை வந்து சிதறடிக்குது. இவருக்கு என்ன கோபம் வரும் தானே சிவகாமி ஆண்டையாருக்கு, வயதான முதியவர் பூத்தொண்டு செய்கிற வேலையை என்ன பண்ணுறாரு, அந்த யானை வந்து சிதறடிக்குது. அப்போது அவருக்கு என்ன அப்படியே கீழே விழுந்துடுறாரு. அது அந்த யானை போகிற வேகத்துக்கு கொஞ்சம் பஷு கீழே அந்த மணலில் கீழே விழுந்துடுறாரு. தட்டு தடுமாறி எழுந்துக்க முயற்சிக்கிறாரு, முடியல. எப்படி எப்படியோ எழுந்துக்கிறாரு. எழுந்துக்குன்னு அந்த குச்சியை கொண்டு, அந்த பூக்கூடையை சுமக்கிற குச்சியை கொண்டு யானையை உதைக்கணும்னு ஓடுறாரு பின்னால். ஆகுமா? யானையை சிவகாமி ஆண்டையார்னால உதைக்க ஆகுமா? மறுபடியும் கீழே விழுந்துடுறாரு. இவர் போகிற வேகத்துக்கு மறுபடியும் அந்த மணலில் கீழே விழுந்துடுறாரு.
மத யானையின் தோலிருத்து போத்திய பெருமானே சிவதா, எளியோருக்கு வலிமையாம் இறைவா சிவதா, அன்புடைய அடியாருக்கு அறிவே சிவதா, சிந்தை தெரிந்தவர்களுக்கு பேர் அமுதமே சிவதா. சிவதா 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 புலம்புறாரு. அப்ப என்ன ஆகுது? அந்த அறிவு எங்கிருந்து வந்தது அவருக்கு? சுவாமியை நினைக்கணும். அப்படி ஒரு இக்கட்டான நேரத்தில் நம்ம மறந்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? ஏன்னா கெட்டியாக பிடிக்கணும். இக்கட்டான நேரம்னா எப்படி? பெருமான்கிட்ட இப்போ காரைக்கால் அம்மையார் வந்து மாம்பழம் தேவைப்படுறப்போ சுவாமியை நினைக்கிறாங்க, மாம்பழம் கிடைக்குது, சாமி கொடுக்குறாரு இல்லையா காரைக்கால் அம்மையாருக்கு? எத்தனை எத்தனை செயல்பாடுகள். இப்போ மதுரையில் மாணி மங்கையர் கரசியாக மாறினார்களே, அகில உலகத்துக்கும் பெண் பிறவி, அதாவது பெண்களுக்கு அரசி, மங்கையர் கரசி எப்படி ஆனாங்க? அத்தனை அத்தனை சிறப்பான செயல்பாடுகள். அதாவது கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டே கணவனுடைய ஒரு செயல்பாடு சைவத்துக்கு புறம்பாக. அப்போ என்ன ஆகுது? அந்த அம்மாவுக்கு வந்து பெருமானிடத்தில் முறையிட்டு அவங்க வந்து அந்த கூன் பாண்டியன் நின்ற சீர் நெடுமாறனாக மாறினாரே. மாணி இயற்பெயர் மாணி மங்கையர் கரசியாக மாறினார்களே. அதுதான் அந்த சுவாமியுடைய திருவருள். நம்ம வந்து ஒரு சில செய்திகள்லாம் வந்து நம்ம நல்லா உள்வாங்கணும். ஒரு குறைபாடு வருதுன்னா பெருமானிடத்தில் முறையீடு, நம்ம குறைபாட்டை ஆகந்தானே. நம்மளால் செய்ய முடியாத வேலையை பெருமானிடத்தில் முறையிட்டால். இப்போ திருவதிகையில் திலகவதி அம்மையார் என்ன கேட்டாங்க? தன்னுடைய தம்பிக்காக அதிகை பெருமானிடம் என்ன கேட்டாங்க? ஆச்சு இல்லையா? பெருவாழ்வு பெற்றேன் என்று திருநீறு பெறுகிறாரே அக்கா கிட்ட வந்து திருநாவுக்கரசு சுவாமிகள். இதெல்லாம் நமக்காக சுவாமியுடைய திருவருள் நமக்கு புரியணுன்றதுக்காக தனக்குத்தானே அதை உதாரணமாக காமிச்சு திருமுறை ஆசிரியர்கள்லாம் நமக்கு வந்து அதை பதிவு செய்திருக்கிறார்கள். சீரியார் பயில் சேரையுள் செந்நெறி, செந்நெறி நெறி, அது என்ன நெறி? நல்ல நெறிகள். இப்போ நம்ம திரு ஆலங்காட்டு தேவாரத்தில் நாவுக்கரசர் என்ன சொல்லுவார்? அல்லும் பகலுமாய் நின்றார் தாமே, அந்தியும் சந்தியும் ஆனார் தாமே, சொல்லும் பொருளெல்லாம் ஆனார் தாமே, சாத்திரமும் தோத்திரமும் ஆனார் தாமே, பல்லுரைக்கும் பாவெல்லாம் ஆனார் தாமே, பழன பதியா உடையார் தாமே, செல்லும் நெறிகாட்ட வல்லார் தாமே, திருவாலங்காடுரையும் செல்வர் தாமே. சாதாரண கிராமத்தில் சொல்லுவாங்க, டே தேஞ்ச வழியில் போடான்னு வாங்குவோம். இப்போ நம்ம சதாசிவம் கோணிக்கு போகிறோம்னாக்கா ஏற்கனவே பல அடியார்கள் அந்த சதாசிவம் கோணிக்கு இப்போ புத்தூர்லேருந்து நம்ம சதாசிவம் கோணைக்கு போகிறோம்னா போகிற வழி இருக்குது இல்லையா, தேஞ்ச வழி, அந்த வழியாக போனால் தான் நம்ம வந்து ஒழுங்காக போய் சாமியை தரிசனம் பண்ண முடியும். எப்படின்னா அப்படி போனால் காட்டில் போய் மொட்டிக்கு சொன்னால் என்ன பண்ணுறது? போக முடியாத மாதிரி பெரிய பெரிய மலைங்களில் போய் மொட்டிக்கு சொன்னால் அப்படி எப்படி போக முடியும்? நம்ம வழி இருக்குது இல்லையா, நம்ம 4 பேர் போன வழியில் நம்ம போனோம் இல்லையா. செல்லும் நெறிகாட்ட வல்லார் தாமே, நாவுக்கரசர் சொல்கிறார் இல்லையா அந்த பாட்டில். செந்நெறி நாரிபாகன் தன்னாமம் நவிலவே. பல பேர், என்ன பல பேர், அத்தனை அத்தனை. அதாவது நம்ம திருமுறையில் வந்து அத்தனை அத்தனை செயல்பாடுகள் வந்து நமக்கு உதாரணமாக வந்து காமிக்குது. உதாரணம்னா, முத்தா முக்தி தரவல்ல முகிழ்மென் முளையால் உமை பங்கா சித்தா சித்தி திறங்காட்டும் சிவனே தேவர் சிங்கமே, பத்தா பத்தர் பலர் போற்றும் பரமா பழையனூர் மேய அத்தா ஆலங்காடா உன் அடியாருக்கு அடியேன் ஆவேனே. நம்ம சுந்தரர் திருப்பாட்டில் திரு ஆலங்காட்டு பாடல்லையே என்ன அழகா சொல்ற, முத்தா முக்தி தரவல்ல முகிழ்மென் முளையால் உமைபங்கா சித்தா சித்தி திறங்காட்டும் சிவனே தேவர் சிங்கமே, பத்தா பத்தர் பலர் போற்றும் பரமா பழையனூர் மேய அத்தா ஆலங்காடா உன் அடியாருக்கு அடியேன் ஆவேனே. அந்த பணிவு எங்கிருந்து வந்தது? திருமுறையில் வந்து நம்ம படிக்க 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 அதை சிந்திக்க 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 அது செயல்பாட்டுக்கு வரும்போது பணிவு தானாக வரும். தான் என்ற ஆங்காரம் வராது, கர்வம் வராது. அதான் திருமுறையினுடைய ஒரு சிறப்பு. 1000 திருநாமங்கள் பிச்சாண்டி என்று ஒரு பெயர் சுவாமிக்கு. நம்மிடத்தில் உள்ள ஆங்காரத்தை பிச்சையாக பெற்று அழிக்கக்கூடிய கடவுள். எதை? அந்த ஆங்காரத்தை அழிக்கக்கூடிய கடவுள், கர்வத்தை அழிக்கக்கூடிய கடவுள். நம்ம உடம்புல எப்படி அழுக்கு சேருது? நம்ம உடம்பு மேலே அழுக்கு சேருது இல்லையா? நீ அந்த குளிர்சாதன பெட்டி, அதாவது என்ன சொல்கிறது, குளிர்சாதன அறை, அது உள்ளவே இருந்தால் கூட குளிக்கும்போது அழுக்கு வருது இல்லையா? புற அழுக்கு எங்கிருந்து வந்தது? அதுபோல் தான் என்ற ஆங்காரமும் கர்வமும் வருதே, வருது. இதை நம்ம பிச்சையாக இட்டாதான் சுவாமி வாங்கிக்க முடியும் இல்லையா? அவரே வந்து பிடிக்க முடியுமா? அது ஆகாது இல்லையா? பிச்சையாக இடுவது இந்த தான் என்ற ஆங்காரத்தையும் கர்வத்தையும் பெருமானிடத்தில் நாம் பிச்சையாக இடும்போது அதை அவர் பிச்சையாக பெற்று அதை அழிக்கக்கூடிய கடவுள். அப்போ என்ன ஆகுது? நமக்கு அதை பிச்சையாக இடும்போது நாம் பக்குவப்படுவதற்கு வாய்ப்பாக அமையுது. ஏன்னா பலவிதமான குறைபாடுகள், இந்த பொறாமையான எண்ணங்கள், பொய் சொல்லுவது, தான் என்ற ஆங்காரம், கர்வம், எத்தனை பரிகாசம் செய்வது. ஓ பாருங்க, சாதாரணமாக வந்து ஒரு என்ன சொல்கிறது, 1ஆம் தேதி கொண்டாட்டம், 21ஆம் தேதி திண்டாட்டம்னு சொல்லுவாங்க. அது என்ன? அதாவது நமக்கு வந்து காசு பணம் கையில் கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னா அப்படியே எகிரி எகிரி குதிக்கிறது. சரி, அது குறைஞ்சாக்கா வாழைப்பூ மாதிரி ஆயிடுறது முகம். அதாவது வருத்தம் வருது. அதாவது நமக்கு பொருளாதாரத்தில் வந்து அந்த காசு பணம் கொஞ்சம் குறைஞ்சா வருத்தம் வருது இல்லையா? இப்படியும் ஆகாது, அப்படியும் ஆகாது. அதான் அந்த thirumurai. பக்குவப்படுத்தணும். செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் thiruvasagam சொல்லுது இல்லையா? நமக்கு செல்வம் வருதுன்னா அந்த செல்வம் வந்து புனிதமான செல்வமாக மாறணும். அது எப்படி புனிதமான செல்வமாக மாறுறது? மாறும். நாம் செய்யும் செயல்பாடுகள். 100 ரூபாய் நமக்கு வருமானம் வருதுன்னா அதில் 1 ரூபா சிவபுண்ணியத்துக்காக நம்ம செலவு பண்ணும்போது அந்த 99 ரூபாயும் புனிதமான செல்வமாக மாறும். செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும், நம்முடைய செல்வம் தேடிய மாடு நீடு செல்வமும் தில்லை மன்றுள் ஆடிய பெருமான் அன்பருக்கு ஆவன ஆகும் என்று நாடிய மனத்தினோடு நியாயன்மார் அணைந்த போது கூடிய மகிழ்ச்சி பொங்க குறைவர கொடுத்து வந்தார். பெரிய புராணம் சொல்லுது இல்லையா? அதனால் வந்து நம்முடைய செயல்பாடுகள் மேலும் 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 பக்குவப்பட வேண்டும். அந்த பக்குவம் படும்போது என்ன ஆகுது? நம்முடைய சந்ததிகளுக்கும் அது முன்மாதிரியாக அமைந்து நலம் பல பெறுவோம். இமையோர் நாயகனே இறைவா என் இடர் துணையே கமையார் கருணையினாய் கருமா முகில் போல் மிடற்றாய் உமையோர் கூருடையாய் உருவே திருக்காலத்தியுள் அமைவே உன்னை அல்லால் அறிந்தேத்த மாட்டேனே.